Chennai G K M colony Ambedkar வளாகத்தில் உள்ள ரோஹிணி புத்த விஹார் கோவிலில் புத்த பூர்ணிமா விழா வழக்கறிஞர் வசந்த் அவர்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. புத்தரின் பிறந்த நாளான புத்த பூர்ணிமா விழாவை முன்னிட்டு சென்னை G K M colony Ambedkar வளாகத்தில் அமைந்துள்ள ரோஹிணி புத்த விஹார் கோவிலில் புத்தர் சிலையுடன் பௌத்த ஊர்வலம் மற்றும் பௌர்ணமி விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் M R Anandan, K Koteswara Rao, D Palraj, A Raghu, T Senthil, E M Subramani, Manimekalai, G Ramya, Prabhakaran ஆகியோர் தலைமை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு ரோஹிணி புத்த விஹார் புத்தியிஸ்ட் ரிலீஜியஸ் சொசைட்டியின் செயலாளர் வழக்கறிஞர் எஸ் வசந்த் முன்னிலை வகித்தார். பட்டியலின மக்களின் விடுதலைக்கான ஒரே தீர்வு பௌத்தத்தை ஏற்பது என்று கூறிய டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பௌத்த கொடியும் ஏற்றப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மகாபோதி பெங்களூர் பிக்குகள் மற்றும் கொளத்தூர் உதவி commissioner S Sivakumar, V six காவல் ஆய்வாளர் ஆர் ரவி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புத்தம் சரணம் கச்சாமி.
புத்தம் சரணம் கச்சாமி.